Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நீ இந்த காலத்திலே மௌனமாக இருந்தால் யூதருக்கும் சகாயமும் ரட்சிப்பும் வேறிடத்திலிருந்து எழும்பும். அப்போ நீ உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள் என்று சொல்லி மொர்தெகாய் என்ற செய்தியை எஸ்தருக்கு சொல்லி அனுப்புகிறதை எஸ்தர் 4:14 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, யூத ஜனத்துக்கு ஒரு நெருக்கம் உண்டானது. இறுதியில் அந்த நெருக்கம் என்கிறது எஸ்தர் ராஜாத்தியின் மேல் விழுந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவள் ராஜாத்தியாய் இருந்தும் இந்த நெருக்கத்தை தன் சொந்த நெருக்கமாய் ஏற்றுக்கொண்டு அந்த நெருக்கத்திற்கு தன் ஜீவனையே அர்ப்பணித்தவளாக அவள் உபவாசித்து ஜெபித்து ராஜ சமூகத்துக்குள்ளே அவள் கடந்து போனாள். அது நிமித்தம் அவள் அடைந்த ஒரு பெரிதான ஒரு வெற்றி, யூத ஜனத்துக்கு பெரிதான ரட்சிப்பு உண்டானது மாத்திரமல்ல, அவளும் காக்கப்பட்டாள், அவளுடைய குடும்பமும் காக்கப்பட்டது, அவளுடைய ஆசீர்வாதம் என்கிறது மென்மேலும் பெருகினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்றைக்கும் அருமையானவர்களே, நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஒரு நெருக்கம் உண்டு. அந்த நெருக்கம் பிறரை குறித்த ஒரு நெருக்கம், அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த ஒரு நெருக்கம் நமக்கு உண்டு என்கிறதை நாம் மறந்து விடாமல் அவளுக்காக நாம் எப்போதும் ஜெபிக்கிறவர்களை நாம் இருப்போம் என்று சொன்னால் அவளும் ரட்சிக்கப்படுவார்கள், நாமும் காக்கப்படுவோம் என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.